வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். நேற்றைய தினம் ஒரு தனியார் ஊடகத்துல வந்திருக்கக்கூடிய ஒரு காணொலி செய்தியானது மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன அந்த காணொலி செய்தி என்பதை இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கக்கூடிய இந்த தம்ப்நெயில் அப்படிங்கிறது தான் அந்த தனியார் வைத்திருக்கக்கூடிய தம்ப்நெயிலா இருக்குது அவங்களுடைய வீடியோவுக்கு. என்னன்னா, வன்னியர் சங்கத்தை கலைக்க அழுத்தம், பாமகவில் வெளியேறிய நிர்வாகிகள், திருமா பேச்சால் சலசலப்பு, காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்ப்நெயில் அப்படிங்கிறது இடம்பெற்றிருந்தது. இந்த காணொலி ஏறத்தாழ ஒரு 14 நிமிடம் 55 செகண்ட் இருந்தது. இந்த காணொலியை முழுமையா பார்த்தோம். அதுல தமிழா தமிழா பாண்டியன் பங்கேற்பாளரா இருந்து பேசுறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வன்னியர் சங்கம் வலுவிழந்து போயிடுச்சு, பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே வெளியேறிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, வன்னியர் சங்கத்துடன் இருக்கக்கூடிய கூட்டமைப்பு சங்கங்கள், வன்னியர் சங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வன்னியர் சங்கங்கள் எல்லாமே வன்னியர் சங்கத்தை கலைக்க அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, வன்னியர் சங்கமே தேவையில்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இவரு பேசியிருக்கிறாரு. ரெண்டு விடயத்தை இதுல நாம முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்குது. ஒண்ணு என்னன்னா, ஒரு விடயம் எதை மையப்படுத்தி சொல்றாரு அப்படின்னாக்க, இங்க வந்து ஒரு தலித்த முதலமைச்சராக்கும் சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் சொன்னாரு. அந்த கருத்தானது பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கே பலருக்கும் வந்து ஏற்புடையதா இல்ல. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து பல்வேறு நிர்வாகிகள் மாற்று கட்சியை நோக்கி செல்றாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும், இன்னொரு கருத்து என்ன சொல்றாருன்னா, வன்னியர் சங்கத்துக்கு கீழே வந்து நிறைய சங்கங்கள் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 30 சங்கங்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து வன்னியர் சங்கம்னு ஒண்ணு இருக்கிறதே தேவையில்ல, கலைச்சிடுங்க, வன்னியரை முதலாக்குறோம்னு சொன்னீங்க, ஆனா இப்போ ஒரு தலித்த முதல்வராக்குறோம்னு சொல்றீங்களே, எதுக்கு நீங்க அப்ப வன்னிய மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க, வன்னியர் சங்கத்தை கலைக்கிறோம்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாமே பாமகவிற்கு, அதாவது ஐயா அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்திருக்கதாமே இந்த விடயத்துல, அதாவது இந்த காணொலியில அவர் சொல்லியிருக்கிறார். முதல்ல ஒரு தலித்தை முதலமைச்சர் ஆக்குவோம் என்கிற செய்தியை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன வடிவம் என்ன என்பதை தெளிவா பார்க்கணும். என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமா திமுக அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கிறீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் என பல்வேறு பிரிதொரு சமுதாயங்களும் பாமகவை ஆதரித்தால் ஒரு தலித்தை முதலமைச்சராக்கும்னு சொன்னாங்க. அப்படியான ஒரு ஆதரிப்பு இருந்தால் நல்லதுதான், வரவேற்பு என்றுதான் பாமகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாமே ஏற்புடையதா ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு நிர்வாகியுமே கட்சியை விட்டு போல அப்படிங்கிறத திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொரு யூடியூப் சேனல் அவர் பேசியிருக்கிறாரு. என்னன்னா, அன்புமணி ராமதாஸுக்கு வந்து கட்சி தான் வேணும், சங்கமே வேணாம்னு சொல்றாரு, சங்கத்துல அதனாலதான் புதுசா யாருமே வந்து தலைவரை போடக்கூடாதுன்னு சொல்றாரு, அது மட்டும் இல்லாம சங்கத்தை வலுப்படுத்த வேண்டாம், கட்சியை மட்டுமே வலுப்படுத்துறா போதும்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியது போல, யாருக்கிட்ட தமிழா தமிழா பாண்டியனை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு கூறியது போல தமிழா தமிழா பாண்டியன் பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு விஷயம் புரியல என்னன்னா, எண்ணற்ற பல்வேறு பிரச்சனைகள் இங்க இருக்குது. அது குறித்து பேசாமல், அது குறித்து விரிவுரைக்காமல், தேவையில்லாம பாட்டாளி மக்கள் கட்சி குறித்தும் வன்னியர் சங்கம் குறித்தும் இவர்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன? எப்ப சொன்னார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்? அப்படி சொல்லக்கூடியவர் ஏன் இந்த வன்னிய சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு போராட்டத்தை முன்னெடுக்க போறார்? வன்னிய சங்கம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு உயிர் நாடி, அதுதான் ஒரு தாய் பிள்ளை தான் பாட்டாளி மக்கள் கட்சி. வன்னிய சங்கத்திலிருந்து மறிவு வந்ததுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியை விட ஒரு மடங்கு கூடுதலாக வன்னிய சங்கத்திற்கு உயிரிட்டு கொண்டிருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இதனை அறியாத, புரியாத, தெரியாத இது போன்ற சில மூடர்கள் ஊடகத்துல உட்கார்ந்துகிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது பேசணும்ட்டு பேசுறது. இவங்க எல்லாம் திருமாவளவன் அவர்களை விமர்சிப்பாங்களா அப்படின்னு கேட்டா பேச மாட்டாங்க. பெரிதொரு கட்சியை விமர்சிப்பாங்களான்னா பேச மாட்டாங்க. ஆனா இவர்களுக்கு அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசுறதுன்னா அவங்களுக்கு அப்படியே தேன் வாயில ஊத்துறது போல இருக்கும் போல. போட்டிருக்காங்க பாருங்க, பாமகவில் வெளியேறிய நிர்வாகிகள், எந்தெந்த நிர்வாகிகள் வெளியேறினாங்க, எந்த மாவட்டத்துல வெளியேறினாங்க, அவர் என்ன பொறுப்புல இருந்தாரு, அவருடைய பேர் என்ன, பட்டியல் தர முடியுமா? முடியாது. ஏதோ உட்கார வச்சுட்டாங்க, ஒரு கெஸ்டா உட்கார வச்சுட்டாங்க, பேசணுன்றதுக்காக பேசுறது. எந்த மாவட்டம்னு இருக்குல்ல, எந்த நிர்வாகி, அவர் என்ன பொறுப்புல இருந்தாரு, ஏன் வெளில போனாரு, அவர் ஒரு பேட்டி எடுத்து போட வேண்டியதானே. ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா போற்ற வேண்டியது. வன்னியர் சங்கம் கலைக்க போகிறது, வன்னியர் சங்கம் வலுவிழந்து விட்டது, வன்னியர் சங்க நிர்வாகிகள் தோய்வடைந்து விட்டார்கள், வன்னிய சமுதாயத்தவர்கள் திமுக அதிமுகவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள், பாட்டாளி மக்கள் கட்சி வலுவிழந்துட்டு இருக்குதுன்னு இவங்க வாயால சொல்லக்குள்ள அப்படியே இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கிடைக்குது. எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஒரு கோடி ரூபாய் எடுத்து கையில கொடுத்தது போல சந்தோஷம் கிடைக்குது. காரணம் என்ன? நம்மள பேசுறது இவங்களுக்கு ஒரு இயல்பு. எந்த வன்னியர் சங்க கூட்டமைப்புக்காரன் சொல்றான் வன்னியர் சங்கத்தை கலைக்கணும்னு சொல்லி? சொல்லுங்க பார்ப்போம். அவன் எந்த இடத்துல போராட்டம் பண்ணிருக்கிறான்? இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துற போராட்டத்துல எங்க வந்து நின்னு இருக்கிறான்? எந்த ஒரு அடிப்படையுமே கிடையாது, எங்கேயுமே வந்து அவங்க நின்னது கிடையாது. அப்புறம் எந்த அடிப்படையில அவன் வந்து வன்னியர் சங்கத்தை கலைக்கணும்னு சொல்றான்? எத்தனை போராட்டம் பண்ணி எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிட்டான். தேர்தல் வந்துட்டா திமுக காரன் போய் நாக்க தொங்க போட்டு உட்காந்துருக்கிறான். அவன்லாம் வன்னியர் சங்கம் வச்சிருக்கிறவனா? வன்னியர் சங்கம் 1000 தான் எல்லாம் வன்னியர் சங்கமா? 1000 வன்னியர் சங்கம் வச்சுதான் அவன்லாம் வன்னியர் சங்கமா? ஐயா அவர்கள் நிறுவியதுதான் வன்னியர் சங்கம்.
இப்ப 26 தேர்தல் வரப்போ, இப்ப 24ல பார்த்தோம், நிறைய பேர் வந்து உட்காந்துக்கிட்டான் மேடையில. அவன் ஒரு ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு, ஒரு ஒரு யூடியூப் சேனல் உட்கார வச்சுக்கிட்டு பேசுறானுங்க. என்ன பேசுறான்? ஐயா அப்படி பட்டார், இப்படி பட்டார், சொந்த சமுதாயத்தை ஏமாத்திட்டார், அப்படி பட்டார், இப்படி பட்டார். அதுலயும் வாடகை வாய் அந்த ராமமூர்த்தின்னு ஒருத்தன் இருக்கிறான், அவன் உட்பட. இதே போல பலரும் உட்காந்துக்கிட்டு விமர்சனம் தான் பண்ணுவான். ஆனா எவனாவது போராடுறதுக்கு வருவானா, இல்ல போராட்டத்துல கலந்து கொள்வானான்னு கேட்டா கிடையாது. அவனுங்களுக்கு என்ன தகுதி இருக்குது வன்னியர் சங்கத்தை கலைக்க சொல்றதுக்கு? இது தமிழா தமிழா பாண்டியன் தான் வந்து இங்க நெறிமுறைப்படுத்துறாரு. இவர்கிட்ட தான் சொல்றான போல. அது எப்படி 25 வன்னியர் சங்கங்கள் பிரஸ் மீட் அட்டன் பண்ண போறாங்க, அவங்க எல்லாம் வந்து ஐயாவுக்கு எதிராக பேச போறாங்க. பேசட்டுமே, ஏன்னா இன்னைக்கு நேத்தியா பேசுறானுங்க, ஐயாவை இன்னைக்கு நேத்தியா விமர்சனம் பண்றானுங்க. அவனுங்களுக்கு எப்பப்பெல்லாம் காசு தேவைப்படுதோ, அவனுங்களுக்கு எப்பப்பெல்லாம் அவனுடைய சுய செலவுக்கு காசு இல்லையோ, அப்பெல்லாம் வாடகை வாயை திறந்துட்டு தானே வரான். இது என்ன புதுசா? இது என்ன புதுசா? ஆனா அவனுங்களை தாண்டி நீங்க எல்லாம் பேசுறீங்களே இந்த ஊடகம்லாம். அவனுங்களாவது அப்பப்ப தேர்தல் நேரத்துல தான் பேசுறான். பாண்டியன் போன்றவர்கள் இன்னும் சிலர்லாம் வந்து எப்போதுமே பாமகவை பத்தி ஏதாவது ஒரு நியூஸ்கார கூப்பிட்டா அவ்வளவு சந்தோஷமா போறது. இத்தகைய எண்ணத்தை மாற்றிக் கொள்ளுங்கள். வன்னிய சங்கத்தை யார் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாது. இது அசைக்க முடியாத ஆலமரம். அந்த ஆலமரத்தை இருவர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் மருத்துவர் அன்புமணி அவர்களும், இன்னொன்று மருத்துவர் ஐயா அவர்களும். உயிர் மூச்சு உயிர் நாடியது, அதை எந்த ஒரு சூழலிலும் தளர்ந்து விடாது என்பதை கூறிக்கொண்டு, தேவையற்ற பேச்சுக்களை ஊடகத்தில் பேசினால்தான் உங்களுடைய வாய்ப்பிழப்புக்கு காசு கிடைக்கும்னா வேற யாரையாவது பேசுங்க, எங்களை பத்தி பேசாதீங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.